பெங்களூர் Sheshadripuram பகுதியில் அமைந்துள்ள பிரபலமான நம்ம Filter Coffee கடையில் எதிர்பாராத சம்பவம் நடந்தது. வாடிக்கையாளர்கள் வெறும் கப்பு வேணும் என்று பணியாளரிடம் கேட்டார். கடையின் விதிமுறைப்படி வெறும் கப் வழங்க இயலாது என பணியாளர் அமைதியாக விளக்கினார். அதற்கு பதிலாக வாடிக்கையாளர்கள் கடும் கோபத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். விவாதம் அதிகரித்து அந்த பணியாளரை நேரடியாக தாக்கும் அளவிற்கு வாடிக்கையாளர்கள் சென்றதாக கூறப்படுகிறது. கடையின் கொள்கைப்படி வெறும் கப் வழங்க இயலாது என பலமுறை கூறியும் வாடிக்கையாளர்கள் அதை மரியாதையோடு ஏற்கவில்லை. பொதுமக்கள் மத்தியில் நடந்த இந்த சம்பவம் பணியாளர்களின் பாதுகாப்பை பற்றி கேள்வி எழுப்பியுள்ளது. ஒரு வெறும் கப்புக்காக ஒரு பணியாளரை சண்டையிட்டு தாக்குவது சரியான விஷயமா? வேலைக்கு சென்று கடையின் விதிமுறையை மட்டும் பின்பற்றிய ஒரு ஊழியரிடம் இப்படி செய்வது நியாயமா? இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது என்பதற்காக நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இந்த வீடியோவை கண்டு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் உண்மையான கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.